வணக்கம் மகளே, நான் உங்கள் பாலா. இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவகங்கை மாவட்டம் மானாமதுரையில் அமைஞ்சிருக்கக்கூடிய தர்ம முனீஸ்வரர் கோவிலுக்கு தான் வந்திருக்கோம். இந்த கோவில் சரியாக எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரை டு ராமேஸ்வரம் போகக்கூடிய அந்த நான்கு வழி சாலைக்கு நடுவில் இந்த கோவில் அமைஞ்சிருக்கு. இந்த பில்லி சூனியம் செய்வினை இந்த மாதிரியான விஷயங்களால் பாதிக்கப்பட்டவங்க இந்த கோயிலுக்கு ஒரு வாட்டி வந்துட்டு போனாங்க அப்படின்னா அதுல இருந்தெல்லாம் அவங்க வெளியில் வந்துடுவாங்க அப்படின்றது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய நம்பிக்கையாக இருக்குது. இந்த தர்மமுனீஸ்வரர் கோவிலில் இருநூறு ஆண்டு காலம் பழமையான ஒரு ஆலமரம் இருந்திருக்கு. அந்த ஆலமரத்தை தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் முனீஸ்வரனா நினச்சி வழிபட்டு வந்துட்டு இருக்காங்க. ரோட்டில் வண்டியில் போயிட்டு இருந்தா கூட இந்த இடத்துக்கு வந்தாங்க அப்படின்னா வண்டியை நிப்பாட்டி இங்கே சாமி கும்பிட்டு போகிறது தான் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுடைய ஒரு வழக்கமாக இருக்குது. இந்த கோவிலில் இருக்கக்கூடிய தர்ம முனீஸ்வரரை மனமுருகி வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்க கேட்டதெல்லாம் கிடைக்கும் அப்படின்றது இந்த பகுதியில் ஒரு நம்பிக்கையாக இருக்குது. அவங்க கேட்டதெல்லாம் நடந்ததுக்கு அப்புறமா அவங்க வந்து காணிக்கை செலுத்தும் விதமாக இந்த கோவிலுக்கு ஆடுகளும் சேவலும் வந்து நேர்த்தி கடனாக கொடுக்குறாங்க. வருஷா வருஷம் இந்த கோயிலில் அன்னதானம், விழாக்கள் இதெல்லாம் வந்து நடக்கும். எல்லாமே வந்து அந்த ஆலமரத்தை அந்த பகுதி மக்கள் முனீஸ்வரராக நினச்சி பூஜை பண்ணி வணங்கி வந்துகிட்டு இருந்திருக்காங்க. இந்த வருஷம் ஏப்ரல் மாதம் வருஷாபிஷேக விழா வந்து நடைபெற இருந்துச்சு. அதுக்காக வந்து பக்தர்கள்லாம் காப்பு கட்டி விரதம்லாம் இருந்துகிட்டு இருந்திருக்காங்க. அந்த சமயத்தில் நைட்டு இந்த கோவிலில் இருக்கக்கூடிய இரநூறு ஆண்டு கால பழமையான அந்த ஆலமரம் வந்து விழுந்துருச்சு. அதனால அந்த கோவிலுக்கு காப்பு கட்டியிருந்த பக்தர்கள் எல்லாம் ரொம்ப வேதனையாக இருந்திருக்காங்க. அதுக்கப்புறமாட்டி அந்த ஆலமரத்தோடைய ஒரு பகுதியை மட்டும் எடுத்து வச்சு தான் இப்போ சாமி கும்பிட்டு இருந்திருக்காங்க. அந்த பகுதியை தான் இப்போ நம்ம வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த தர்மமுனீஸ்வரர் கோயில் இருக்கக்கூடிய இந்த ரோட்டை வந்து பெருசு பண்ணுறதுக்காக பல டைம் வந்து முயற்சி பண்ணி இங்கே இருக்கக்கூடிய அந்த இரநூறு ஆண்டு கால பழமையான ஆலமரத்தை வெட்டணும்னு சொல்லி நிறையா வாட்டி ட்ரை பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு சில வாட்டி வெட்ட வந்தவங்களுக்கு உயிர் பலி கூட நடந்திருக்கு. அதனால அந்த ஆலமரத்தை அப்படியே நடுவில் விட்டுட்டு இந்த சைடும் அந்த சைடும் ரோடு போட்டிருக்கிறாங்க. இப்படி எவ்வளோ முறை வந்து அந்த ஆலமரத்தை வந்து அகற்ற நினச்சும் அகற்ற முடியாமல் போயிருந்திருக்கு. ஆனால் அது வந்து கரெக்டாக திருவிழா சமயத்தில் கீழே விழுந்ததுனால பக்தர்கள் எல்லாம் கொஞ்சம் மன வருத்தம் தெரிவிச்சிருந்திருக்காங்க. இப்போ மறுபடியும் பழையபடியே இந்த கோவிலில் விழாக்களும் விசேஷங்களும் அன்னதானங்களும் நடந்துகிட்டு இருக்கு. இந்த தல்லாகுளம் பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருக்குமே இந்த முனீஸ்வரர் வந்து ஒரு காவல் தெய்வமா இருக்கிறாரு. தன்னை தேடி வரக்கூடிய பக்தர்களுக்கு தர்மத்தை வழங்கக்கூடிய ஒரு முனீஸ்வரராக இருக்கிறதுனால இந்த கோயிலில் இருக்கக்கூடிய முனீஸ்வரர் தர்ம முனீஸ்வரர் அப்படின்ற பெயரால அழைக்கப்படுறாரு. நீங்க மானாமதுரை பக்கம்லாம் போறீங்க அப்படின்னா மறக்காம கண்டிப்பா தல்லாகுளத்தில் அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த ஸ்ரீ தர்ம முனீஸ்வரர் கோயிலுக்கும் போயிட்டு வாங்க. உங்களுக்கு எல்லாமே நல்ல விதமா நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். இதே மாதிரி மேலும் ஒரு நல்ல வீடியோல உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா.